ஸ்ரீ ஆக்னேய புராணாந்தர்கதமான துலா காவேரி மஹாத்மியம் 13வது அத்தியாயம், சோமவார விரத மகிமை. தர்மராஜாவானவர் நாரதர் உரைத்த மண்டூக உபாக்கியானத்தை கேட்டு மிகவும் ஆனந்த பரவசமானார். மறுபடியும் நாரதரை நோக்கி, சுவாமி, எல்லா மாதங்களிலும் துலா மாதம் சிறந்ததாய் இருக்கிறது. அங்கனமே எல்லா வாரங்களிலும் சோமவாரம் கூட சிறப்பாய் உள்ளது. அதிலும் கார்த்திகை மாதத்திய சோமவாரம் சால சிறந்ததாக போற்றப்படுகிறது. அவ்வாறு சோமவார விரதத்தை அனுஷ்டித்து நற்கதி அடைந்தவர்களின் ஒருவருடைய சரித்திரத்தை எனக்கு உரைத்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்தார். அதனை கேட்ட நாரத மாமுனிவர் கூறினார், கேளும் தர்மநந்தனா, மாதங்களில் கார்த்திகையும் வாரங்களில் திங்கட்கிழமையும் உத்தமமானது. கார்த்திகை மாதம் 30 நாளும் பித்ரு தினங்களுக்கு சமானமாகும். அந்த நாளில் விஷ்ணுவுக்கு தீபாராதனை செய்தவனுடைய பித்ருக்கள் நரகவாசிகளாயினும் சொர்க்கமடைந்து சுகம் பெறுவர். திங்கட்கிழமையில் சிவாலயத்தில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய அக்குலமானது மேன்மையடையும். கார்த்திகை மாத சோமவாரத்தில் உமாதேவி சகிதம் சிவபெருமானுக்கு பூஜைகள் செய்து அர்ச்சனைகள் செய்து அவர்களை அடிபணிந்து தொழுதால் நமஸ்தே தேவதேவாய நமஸ்தே பக்தவத்சலா நமஸ்தே ஜெகதீசாய நம ஆனந்த ரூபிணி பாஹிமாம் பரமேசான பாஹிமாம் பக்தவத்சலா பாஹிமாம் சகலாராத்தியாய பாஹிமாம் பார்வதி பிரியா என்ற 2 சுலோகங்களை சொல்லியும் உமாமகேஸ்வரர்களை நமஸ்காரம் செய்ய வேண்டியது. அவ்வாறு பிரார்த்தனை செய்பவன் தன்னுடைய பிரம்மஹத்தி முதலான தோஷங்கள் அனைத்தையும் நிவர்த்தி செய்து கொண்டு ஜீவன் முக்தனாவதற்கு எம்பெருமான் அருளுகின்றார். கிருதயுகத்தில் கார்த்திகை மாதத்தில் சுக்லபட்ச நவமியில் இந்திரதேவன் பிறந்தார். அந்த வைபவத்தினாலே அவர் சகல சம்பத்தும் பெற்றிருக்கின்றார். அனைத்து ஆசைகளும் நிறைவேற விரும்பியவன் கார்த்திகை மாத சோமவாரம் என்று சொல்லப்படுகின்ற திங்கட்கிழமையும் திரையோதசி அல்லது நவமியில் சிவபெருமானை பூஜை செய்யில் அளவில்லாத பலன்களை பெறுவான். 8 ஜாமங்களில் ருத்ராபிஷேகம் செய்தால் அவன் ஈஸ்வரருடைய சன்னிதானத்திலே வாழக்கடவான். கார்த்திகை மாத திங்கட்கிழமையில் விரதம் இருந்து பிரதோஷ காலத்தில் அபிஷேகம் முதலியவற்றை செய்து மறுநாள் விரதம் விடுபவன் சாட்சாத் பரமேஸ்வரனாய் ஆவான். ஆசையற்றவனாய் அர்ச்சித்தால் சிவபெருமானிடம் சேரலாம். ஆசைகளால் சொர்க்கமடையலாமே தவிர எம்பெருமான் திருவடியானது துர்லபமாய் இந்த கார்த்திகை விரதமானவன் அனுஷ்டிக்கும் பொழுது மிக லகுவிலே கிடைக்கின்றது. பாவிகளாயினும் கார்த்திகை சோமவாரத்திலே சாயங்காலம் வரையில் விரதம் இருந்து பூஜித்து இரவில் உண்பவன் பரிசுத்தனாவான். கார்த்திகை மாதத்தில் நெல்லிமர நிழலில் சிவவிஷ்ணுவை பூஜித்தவன் அளப்பரிய பலனை பெறுவான். தவிர சோமவாரத்தில் விஸ்வேஸ்வரனுக்கு பாலாலும் நீராலும் அர்க்யம் கொடுக்க வேண்டும். அம்பிகைக்கும் சுப்பிரமணிய சுவாமிக்கும் பக்தியுடன் அர்க்யம் சமர்ப்பிக்க வேண்டும். கேளும் தர்மபூபதி, இதை ஸ்திரமாக சிந்திக்க கடவை என்று அதன் மகிமையையும் பலனையும் விரிவாய் உரைத்தருளினார். அங்கனம் புரிந்து நற்கதி உற்றவரின் கதையையும் சொல்ல ஆரம்பித்தார் நாரத பிரம்மம். ராஜன், கோதாவரி நதி தீரத்தில் சகல சாஸ்திரங்களை அறிந்தவனானவன் விந்தன் என்னும் பிராமணன். அவனுக்கோ பொறாமை குணத்தினால் பிறர் பொருளை கவர்வதிலேயே ஆசை உடையவனாய் இருந்தான். மேனியெங்கும் விபூதி பூசிக்கொண்டான். ருத்ராட்சம் அணிந்து கொள்வான். மகா சிவபக்த சிரோன்மணி போல பொய் வேஷம் புனைவான். இவ்வாறு செய்வதினால் சுமார் 5000 பொன்வரை சம்பாதித்து தன் குடும்பத்தை காப்பாற்றி வந்தான். ஒரு நாள் அமாவாசை அன்று திலதர்ப்பணாதிகள் எதுவும் செய்யாமல் மத்தியான காலத்தில் தனது பிள்ளைகள் பெஞ்சாதி பேரன்மார்களுடன் உட்கார்ந்து சாப்பிடப் போகையில் ஓர் ஏழையான பிராமணன் பசியாலும் நோயாலும் வருந்தி அவனிடத்தில் அன்னம் யாசித்தான். விந்தனோ கடும் சினமடைந்து அவனை நோக்கி, அடா மூடா, நீ தர்ப்பணம் செய்யாமல் இங்கு வந்து அன்னம் கேட்கலாமோ என்று கேட்டான். அதற்கு அந்த பசியாய் வந்த பிராமணன், ஐயா, ஆபத்துக்கு பாவமில்லை, எனக்கோ பசி வயிற்றை குடைகிறது, இந்த நேரத்திலே கொஞ்சம் அன்னம் படைக்காவிடில் எனது உயிர் போய்விடும் போல் இருக்கிறது. ஆகையால் ஒரு கவலமாவது அன்னம் கொடுத்து எளியவனுடைய உயிரை காத்தல் வேண்டும் என்று கண்ணீரும் கம்பளையுமாய் கெஞ்சி கேட்டு, இந்த வார்த்தைகளை கேட்டும் அந்த விந்தனானவன் சிறிதேனும் கருணை பிறக்காமல் அன்னமில்லை போ போ என்று சொல்லி துரத்த அந்த ஏழை பிராமணன் மிகவும் வருத்தமடைந்து மெல்ல மெல்ல மற்றொரு வீடு சென்றான். இந்த விந்தனோ சனி தொலைந்தது என்று சொல்லி தனது உறவினர்களுடன் உட்கார்ந்து சுகமாய் சாப்பிட்டான். அப்பொழுது அவனுடைய பித்ரு தேவதைகள் அவன் சிரார்த்தம் செய்யாமல் புஜித்ததினாலும் பசிக்கு அன்னம் வேண்டி வந்தவனை துரத்தினாலும் மிகவும் சினமடைந்து இவன் சீக்கிரத்தில் அழிந்து போக கடவன் என்று சாபம் கொடுத்து சென்று விட்டார்கள். அந்த சாபமானது பித்ருக்களுடைய சாபமாய் இருப்பதினால் உடனடியாக செயல்பட ஆரம்பித்தது. அன்றிரவே திருடர்கள் வந்து அந்த விந்தனுடைய தனங்களை கொள்ளையடித்து கொண்டு வீட்டையும் நெருப்பு வைத்து போய்வினர். அச்சமயம் விந்தனானவோ வெளியே போயிருந்த காரணமையால் அவன் ஒருவன் மட்டும் உயிர் தப்பினான். ஆனால் அவருடைய குடும்ப உறவினர்கள் அனைவரும் அந்த அக்னி பகவானுக்கு இரையானார்கள். இந்த நிலையிலே வீடு திரும்பிய விந்தன் தன் வீடு அக்னி பகவானுக்கு இரையாவதை பார்த்து பயந்து ஐயோ என்று அலறி புலம்பி அங்கிருந்து தன்னுடைய கவலையெல்லாம் மறைவதற்கு எவ்வளவோ தேறுதல் சொல்லிய மனம் சகிக்காமல் அங்கிருந்து மனம் விஜனமடைந்து 5 யோஜனைக்கு தூரத்திற்கு அப்பால் இருக்கும் பரமேஸ்வரம் என்னும் சிவாலயத்தை அடைந்து மனதில் மிக்க வருத்தம் இருப்பினும் அதை வெளிக்கு காட்டாமல் மேலுக்கு சிவபக்தனைப் போல் பாவனை காட்டி எவ்விதம் பணம் சம்பாதிக்கலாம் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கையில் ஒரு நாள் கார்த்திகை மாதத்தில் சோமவாரம் சம்பவித்தது. அப்பொழுது இந்த விந்தன் என்ற பிராமணன் விபூதி ருத்ராட்சம் அணிந்து சிவத்தியானம் செய்வதன் போல் பாசாங்கு பண்ணி இரவு முழுவதும் நித்திரையின்றி மறுநாள் சூரியோதய காலத்தில் மற்ற எல்லோரும் ஸ்நானம் செய்வதற்காக சென்ற தருணத்தில் இவன் மட்டும் அந்த ஆலயத்தில் உள்ளே சென்று ஒருவருக்கும் தெரியாமல் அம்பிகையினுடைய காதிலுள்ள குண்டலத்தையும் ஒட்டியான ஆபரணத்தையும் அபகரித்து கொண்டு ஓட்டம் பிடித்தான். அது சமயம் அம்பிகைக்கு பூஜை செய்வதற்காக வந்த அர்ச்சகன் அம்பிகையின் ஆபரணங்களை காணாமல் வெளியே ஓடி வந்து பார்க்கையில் அது சமயம் அங்கே ஓடுகின்ற விந்தனை கண்டு பதட்டத்துடன் வெகு வேகமாய் சென்று அவனை பிடித்து கொண்டு, அடா நீதானோ திருடன் என்று சொல்லி கையிலிருந்த ஓர் ஆயுதத்தினால் ஓர் அடி அடித்தான். பிடிபட்ட விந்தனோ தாம் மற்றவர்களிடம் மாட்டிக்கொள்வோமோ என்று பயந்து அந்த விந்தனும் அர்ச்சகனை தன் கையில் இருந்த தடியால் தாக்கினான். இந்த நிலையிலே அந்த வழி தெரியாமல் இருவரும் மாண்டனர். அப்பொழுது யமதூதர்கள் மகா பாபியான விந்தனை நரகத்திற்கு கொண்டு போகுமாறு அநேக ஆயுதங்களுடன் வர, அப்பொழுது சிவகணங்கள் வந்து யமதூதர்களை துரட்டி அடித்து, யமகிங்கரர்களே, இந்த அந்தணனை விட்டுவிடுங்கள் என்று விடுவித்தார்கள். பின்னர் இரு சாராருக்கும் யுத்தம் நடந்து யமகிங்கரர்கள் சிவகணங்களால் தோல்வியுற்று தங்கள் எஜமானரிடம் போய் நடந்த நிகழ்ச்சிகளை சொல்ல யமதர்மராஜனும் அவர்களை சமாதானப்படுத்தி சித்திரகுப்தனோடு ஆலோசித்து தனது கிங்கரர்களை நோக்கி, ஓ கிங்கரர்களே, நான் சற்றும் யோசியாது அந்த பிராமணனை கொண்டு வர உங்களுக்கு கட்டளையிட்டேன். தற்சமயமோ உங்களுக்கே அன்று எனக்கும் சிவ துரோகம் நேர்ந்தது. எஜமானனுக்காக சேவகன் கஷ்டம் அனுபவிக்கணும், புண்ணியமே கிடைக்கும் என்று கூற யம தர்மராஜனை பார்த்து யம கிங்கரர்கள் கேட்கின்றார்கள், சுவாமி, தர்ம தத்துவங்கள் எத்தகையது, அவற்றை எங்களுக்கு உரைத்தருள வேண்டும் என்று கேட்க தர்மராஜன் கூறினார், தூதுவர்களை கேளுங்கள். உயிருள்ளவரை ஹரியை நினைப்பது பாபத்தை போக்கும். சால கிராம தானம், மற்றவர்களுக்கு உதவி செய்தல், சாதுக்களை சேவித்தல், ஆசையற்று இருத்தல், விஷ்ணு கதையை கேட்டல், பூஜை செய்தல் இவை யாவும் புண்ணியங்களாகும். நாஸ்திகரும் சூது வஞ்சனையுடையவர்களும் பிராணிஹிம்சை செய்பவர்களும் புத்திரர்கள், நண்பர்கள், வாழ்க்கை துணையிடம் அதிகமோகமாய் கொண்டிருப்பவர்கள் அனைவருமே என்னுடைய உலகத்தை அடைவார்கள். தர்மசீலரும் தயால எண்ணம் கொண்டவரும் சாலக்கிராமம் சிவலிங்க தானம் செய்பவரும் ஏற்றார்க்கு ஈவாரும் தினசரி செய்ய வேண்டிய அனுஷ்டானங்களை தவறாது செய்கின்றவர்களும் என்னையும் என் பட்டணத்தையும் ஒருபோதும் காணமாட்டார்கள். தவிர திருடராயினும் நாஸ்திகராயினும் பிராணஹிம்சை தாங்காமல் ஹரியை ஸ்மரித்தால் அவன் ஹரிபதவியை அடைவார்கள். சம்போ கிரீசா ஹர சங்கரா பார்வதீசா சந்திரசேகரா மகேசா ரிஷபத்வஜா என்று சங்கரரின் பல நாமங்களை துதி செய்து கொண்டே சோமவார விரதத்தை இருந்து இரவில் ஜாகரணம் என்ற தூக்கமில்லாமல் ஜாகிரதையோடு கழித்து எம்பெருமானை தரிசிப்பவர்கள் சிவபதவி அடைவார்கள். இப்பேற்பட்ட வைபவமானது சோமவாரதத்திற்கு உண்டு. இந்த விந்தனானவன் மகா பாபியாயிருப்பினும் ஒரு நாள் கார்த்திகை மாத திங்களன்று மேலுக்காகிலும் சிவபெருமானைப் போல சிவ தரிசனம் செய்து விபூதி அணிந்து ருத்ராட்சம் அணிந்து சிவனை தரிசனம் செய்வதாய் தியானம் செய்து பாசாங்கு செய்ததினாலும் இரவு முழுவதும் நித்திரையின்றி இருந்தமையாலும் சோமவார விரதம் இருப்பவனுடைய பலன் எல்லா அனைத்தையும் இந்த விந்தனுக்கும் வந்து சேர்ந்தது. மேலும் சிவபதவியும் இவனுக்கு கிட்டியது. தவிர இவன் முன்பு இந்த திங்கட்கிழமையில் பிறர் என்னை தானம் செய்பவன் என்று கூற வேண்டும் என்பதற்காக ஓர் புராணிகனுக்கு 12 வராகனுள்ள ஓர் சிவநாபத்தை பானலிங்கத்துடன் தானம் செய்தான். அந்த புண்ணியவசத்தால் தான் இந்த மகத்தான பதவியை அடைந்தான். ஆகையால் தூதர்களே, இனிமேலும் நீங்கள் சோமவார விரதத்தை அனுஷ்டிப்பவர்கள் பக்கத்திலும் சிவபக்தி செய்பவர்களிடத்திலும் விஷ்ணு பக்தியுடன் இருப்பவர்களிடத்திலும் அணுக வேண்டாம் என்று உரைத்ததுமன்றி கிங்கரர்களுடன் யம தர்மராஜரும் சிவபெருமானிடம் சென்று மன்னிப்பு கேட்டுக்கொண்டான். ஆதலின் ஓர் தர்மநந்தனா கேட்டீரோ சோமவார விரதத்தின் மகிமையை என்று நாரத மாமுனிவர் அருளி செய்தார். ஆக்னேய புராணத்தில் காவேரி மகத்துவத்தில் 13வது அத்தியாயம் நிறைவேறிற்று. ஹரிவோம் தத்சத்.